வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய தினம் நம் இந்திய திருச்சபைக்கு பெருமிதத்தையும் புனிதத்தையும் தரும் ஒரு புனித நாளாகும். புனித தோமா திருத்தூதரின் பெருவிழா. அவர் யார் என்பதை நாம் அனைவரும் நன்கறிவோம். இயேசுநாதரால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட 12 சீடர்களில் ஒருவராக இறந்த இயேசுவை தமது கண்களால் காணாமல் நம்ப முடியாது என்று சொல்லியவர். ஆனால் இயேசுவின் மறைப்பட்ட காயங்களை தனது கண்ணாலும் கரத்தாலும் உறுதி செய்த பின் உண்மையான நம்பிக்கையின் முழு வெளிப்பாடாய் நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்று முழங்கியவர். இந்த உணர்ச்சி பூர்வமான ஜப சொற்கள் இன்று நம் ஒவ்வொருவரது நாவிலும் ஒலிக்க வேண்டும். ஏனெனில் புனித தோமா எங்கு வந்தார்? இந்தியாவிற்கே வந்தார். நம் தேசத்தில் நற்செய்தியை விதைத்தார். தம்மை முழுமையாக இயேசுவுக்காக அர்ப்பணித்தார். இன்று நம் நம்பிக்கையின் வேர்களில் அவர் பெயர் பதிக்கப்பட்டிருக்கின்றது. வாருங்கள், இன்றைய திருப்பலி வாசகங்களை கவனமுடன் கேட்போம். புனித தோமா இந்தியாவின் திருத்தூதர். முதல் வாசகம். மண்ணுலகின் எல்லைகள் யாவும் நம் கடவுள் அளிக்கும் மீட்பை காணும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், 52ஆம் அதிகாரம் 7 முதல் 10 வரை உள்ள இறைவார்த்தைகள். நற்செய்தியை அறிவிக்கவும், நல்வாழ்வை பலப்படுத்தவும், நலம் தரும் செய்தியை உரைக்கவும், விடுதலையை பறைசாற்றவும், சியோனை நோக்கி உன் கடவுள் அரசாளுகின்றார் என்று கூறவும் வருவோனின் பாதங்கள் மலைகள் மேல் எத்துணை அழகாயிருக்கின்றன. இதோ உன் சாம காவலர் குரல் எழுப்புகின்றனர். அவர்கள் அக்களித்து ஒருங்கே ஆரவாரம் செய்கின்றனர். ஆண்டவர் சீயோனுக்கு திரும்பி வருவதை அவர்கள் தம் கண்ணாலேயே காண்பர். எருசலேமின் பாழ் இடங்களை ஒருங்கே ஆர்ப்பரித்து பாடுங்கள். ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆறுதல் அளித்துள்ளார். எருசலேமுக்கு மீட்பு வழங்கியுள்ளார். பிற இனத்தார் அனைவரின் கண்களும் காண ஆண்டவர் தம் தூய புயத்தினை திறந்து காட்டியுள்ளார். மண்ணுலகின் எல்லைகள் யாவும் நம் கடவுள் அளிக்கும் மீட்பை காணும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி.
பதிலுரை பாடல். பல்லவி. உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். பிற இனத்தாரே, நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள். மக்கள் இனத்தாரே, நீங்கள் அனைவரும் அவரை புகழுங்கள். பல்லவி. உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். ஏனெனில் ஆண்டவர் நமக்கு காட்டும் மாறாத அன்பு மிக பெரியது. அவரது உண்மை என்றென்றும் நிலைத்துள்ளது. பல்லவி. உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். இரண்டாம் வாசகம். திரு தூதர்களை அடித்தளமாக கொண்டு அமைக்கப்பட்ட கட்டடமாயிருக்கிறீர்கள். திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், 2ஆம் அதிகாரம் 19 முதல் 22 வரை உள்ள இறைவார்த்தைகள். சகோதரர் சகோதரிகளே, இனி நீங்கள் அந்நியர் அல்ல, வேற்று நாட்டினரும் அல்ல. இறைமக்கள் சமுதாயத்தின் உடன்குடிமக்கள், கடவுளின் குடும்பத்தை சேர்ந்தவர்கள், திருத்தூதர்கள், இறைவாக்கினர்கள் ஆகியோர்களை அடித்தளமாகவும் கிறிஸ்து இயேசுவையே மூலைக்கல்லாகவும் கொண்டு அமைக்கப்பட்ட கட்டடமாய் இருக்கிறீர்கள். கிறிஸ்துவின் உறவில் கட்டடம் முழுவதும் இசைவாக பொருந்தி ஆண்டவருக்கென்று தூய கோவிலாக வளர்ச்சி பெறுகிறது. நீங்களும் அவரோடு இணைந்து தூய ஆவி வழியாக கடவுளின் உறைவிடமாக கட்டப்பட்டு வருகிறீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், 20ஆம் அதிகாரம் 24 முதல் 29 வரை உள்ள இறைவார்த்தைகள். பன்னிருவருள் ஒருவரான திதிம் என்னும் தோமா இயேசு வந்தபோது அவர்களோடு இல்லை. மற்ற சீடர்கள் அவரிடம், ஆண்டவரை கண்டோம் என்றார்கள். தோமா அவர்களிடம், அவருடைய கைகளில் ஆணிகளால் ஏற்பட்ட தழும்பை பார்த்து அதில் என் விரலை விட்டு அவர் விலாவில் என் கையை இட்டாலன்றி நான் நம்ப மாட்டேன் என்றார்.
8 நாட்களுக்கு பின் அவருடைய சீடர்கள் மீண்டும் உள்ளே கூடியிருந்தார்கள். அன்று தோமாவும் அவர்களோடு இருந்தார். கதவுகள் பூட்டப்பட்டிருந்தும் இயேசு உள்ளே வந்து அவர்கள் நடுவில் நின்று, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்தினார். பின்னர் அவர் தோமாவிடம், இதோ என் கைகள், இங்கே உன் விரலை இடு, உன் கையை நீட்டி என் விலாவில் இடு, ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள் என்றார். தோமா அவரை பார்த்து, நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்றார். இயேசு அவரிடம், நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்தவர்களே, புனித தோமா திருத்தூதர் அவரின் வாழ்க்கை நமக்கு கூறும் முதன்மை செய்தி என்ன? சந்தேகிக்கலாம், ஆனால் இறைவனிடம் அணுகும் மனம் தெளிவாக இருக்க வேண்டும். அவர் சந்தேகித்தார், ஆனால் அந்த சந்தேகம் திரும்ப வைக்கும் இருதயத்தோடு இருந்தது. அதனால்தான் ஆண்டவர் அவரை நெருக்கமாக அழைத்தார். இன்று நம்மிலும் ஏராளமான கேள்விகள் இருக்கலாம். பாதை தெளிவாக தெரியாமை, நம்பிக்கையின் இடையூறுகள், துயரத்தில் இறைவா நீர் எங்கே என்று கேட்டுக்கொண்டிருக்கும் நிலை. இந்த சந்தர்ப்பங்களில் புனித தோமா போலவே நாமும் நம்முடைய எதிர்பார்ப்புகளின் மேலும் நாம் சந்தேகித்ததன் மேலும் நம்பிக்கையை வைக்க வேண்டியதுதான். இறைவனின் அழைப்பு நம்மை அணுகிக் கொள்ளும் கருணை. இன்று நம்மை ஆண்டவர் அறிக்கையாக அழைக்கின்றார். நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமல் நம்புவோர் பேறு பெற்றோர் என்று. இந்த இறைவார்த்தை நம்மை நோக்கிய இறைவார்த்தை. அது நம் வாழ்வில் நாம் இறைவனை பார்க்கும் நம்பிக்கையாக அமையட்டும். ஜெபம். கருணையுள்ள ஆண்டவரே, இன்றைய புனித நாளில் உமது பரிசுத்த திருத்தூதரான புனித தோமாவை நினைவு கூறுகின்றோம். அவர் உம்மேல் நிலைத்த நம்பிக்கையின் சாட்சியாக இந்தியாவின் நற்செய்தி விதைப்பாளியாக தம்மை அர்ப்பணித்தார். அவருடைய சந்தேகங்களை சரணடைவாக மாற்றிய அந்த கிருபையை இன்று எங்களிலும் அருளுங்கள். புனித தோமாவின் இருதயமாக நாங்கள் மாறட்டும், நம்பிக்கையில் ஆழம் பெறட்டும். இறைவனின் ஆளுமையில் சாட்சியாக வாழ்ந்தவரைப் போல நாங்களும் எங்களுடைய சூழ்நிலையில் திடமாக வாழ அருள் புரியும்.
இயேசுவே, நாங்கள் பல முறை உம்மை நம்ப முடியாமல் வாழ்க்கையின் சூழ்நிலைகளை நம்பி தவறிழைக்கின்றோம். ஆனால் இன்று உமது திருத்தூதரின் சாட்சியின் வழியாக உமது மறைக்கப்பட்ட காயங்களை நாங்கள் பார்வையிட்டு, நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்று முழங்க அருள் புரியும். இன்றைய வாசகங்களில் மண்ணுலகின் எல்லைகள் யாவும் எங்கள் கடவுள் அளிக்கும் மீட்பை காணும் என்று கூறப்படுகிறது. இந்த இறை வார்த்தை எங்கள் குடும்பத்திற்கும் நாட்டிற்கும் பங்கு திருச்சபைக்கும் முழு மீட்பு பெறும் வார்த்தையாக அமையட்டும். இன்றைய நாள் மாற்றத்திற்கான சாட்சியாக எங்களை உருவாக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம். ஆமீன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய வியாழக்கிழமையில் நாம் புனித அந்தோணியாரின் வார பக்தியின் ஒரு புதிய நாளுக்குள் நுழைகின்றோம். புனிதர்கள் எப்போதும் ஜெபத்தின் ஆழம் மூலம் இறை அருளையும் ஆவிக்குரிய பேரில் வெற்றியையும் பெற்றவர்கள். இன்று நாம் அந்த புனிதரின் பாதையில் சில வினாடிகள் நடைபோட விரைகின்றோம். இவர் வாழ்ந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் இறைவனை நாடும் ஜெப வாழ்வின் பிரதிபலிப்பு. ஜெபம் என்ற ஒரு ஆயுதத்தை இயற்கையாகவே நடத்தி காட்டிய புனித அந்தோணியாரின் ஆன்மீக ஆலோசனைகள் இன்றைக்கும் நமக்கு பலமளிக்கின்றன. நாம் செய்யும் ஒவ்வொரு ஜெபமும் வெறும் வார்த்தைகளாக இல்லாமல் நம் வாழ்வின் வலிமையாக மாறட்டும் என்பதற்கான தேடல்தான் இந்த வார பக்தியின் நோக்கம். வியாழன் ஜெபம். வாழ்வின் பல இன்னல்களில் உம்மிடம் நம்பிக்கை வைப்பதற்கு பதிலாய் மனிதரில் நம்பிக்கை வைத்தேன். என்மேல் கருணை புரியும். பாவியாகிய நான் தூய அந்தோணியாரின் வேண்டுதலால் உம்மீது என் முழு நம்பிக்கையை வைத்திட அருள் புரியும். என் தேவைகளில் எனக்கு உதவியாக வாரும். தூயவரின் அருள் வாக்கு. நம்பிக்கையும் தெய்வ பயமுமே ஞானத்தின் தொடக்கம். அதுவும் திவ்ய இயேசுவின் வழியில் அமைய வேண்டும். நற்செயல். உன்னை முற்றிலும் இறைவன் கரங்களில் ஒப்புவித்து விடு. புனித கன்னிமரியாவை நோக்கி புனித பெர்னதத்தின் மன்றாட்டு. மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்மிடம் அடைக்கலம் நாடி வந்து ஆதரவை தேடி மன்றாடினோர் எவரையும் நீர் கைவிட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேட்டதில்லை என்பதை நினைவு கூர்ந்தருளும். கன்னியர்களின் அரசியான கன்னியே, நீர் அடைக்கலம் தருபவர் என்னும் நம்பிக்கை என்னை தூண்டுவதால் நான் உமது திருவடியை நாடி வருகிறேன்.
பாவியாகிய நான் உமது இரக்கத்திற்காக துயரத்தோடு உம் திருமுன் காத்து நிற்கின்றேன். மனிதராக பிறந்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் கேட்டருளும். பிறப்பு நிலை பாவமின்றி கருவான புனித மரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலம் நாடி ஓடி வந்தோம். எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களுக்காக உம் திருமகனிடம் மன்றாடும். பிறப்பு நிலை பாவமின்றி கருவான புனித மரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலம் நாடி ஓடி வந்தோம். எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களுக்காக உம் திருமகனிடம் மன்றாடும். பிறப்பு நிலை பாவமின்றி கருவான புனித மரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலம் நாடி ஓடி வந்தோம். எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களுக்காக உம் திருமகனிடம் மன்றாடும். ஆமீன். அன்பார்ந்தவர்களே, புனித கன்னிமரியாவை நோக்கி புனித பெர்னதத்தின் மன்றாட்டு. இந்த ஜெபம் மிகவும் மிகவும் வல்லமையான ஜெபம். உங்களுடைய வேண்டுதல்கள், உங்களுடைய எதிர்பார்ப்புகளை மனதில் வைத்து இந்த ஜெபத்தை நம்பிக்கையோடு கூறுங்கள். மிகவும் வல்லமையான ஜெபம். நீங்கள் கேட்பது நிச்சயமாக கிடைக்கும். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.